வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தின் வழியாக மீளவும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே உரையாடப்படுவதற்கு பல்வேறு விடயங்கள் காணப்படுகின்றன. அந்த வகையிலே யாழ் திஸ்ஸ விகாரை இடித்தளிப்பதற்கு இடமளியோம் மொட்டு கட்சி திட்டவட்டம், இலங்கைக்கு வருகை தரவுள்ள இந்திய இராணுவ தளபதி, இந்த இரண்டு விடயங்களை பற்றியும் தான் இன்றைக்கு சமகாலத்திலே உரையாடப் போகிறோம். ஆனால் ஆராய்ந்து உரையாடப்பட வேண்டிய விடயங்களாக, பல்வேறு விடயங்களோடு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தொட்டுச் செல்ல வேண்டிய விடயங்களாக இவை காணப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தினுடைய காங்கேசத்துறையிலே தையிட்டி பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற Thissa vikarai என்பது இன்றைக்கு வடக்கில் மட்டுமல்ல தெற்கிலும் சிங்கள மக்களாலும் சிங்கள அரசியல் தலைவர்களாலும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. சமூக வலைத்தளங்களிலே இந்த Thissa vikarai விவகாரத்தை அடிப்படையாக வைத்து இடம்பெறுகின்ற வாத பிரதிவாதங்களை அவதானிக்கிற போது தெற்கினுடைய சிங்கள மக்களில் ஒரு சிலரும் சிங்கள இளைஞர் யுவதிகளில் ஒரு சிலரும் இந்த விடயங்கள் தொடர்பான தவறான புரிதல்களைத்தான் கொண்டிருக்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இந்த பின்னணியிலே Thissa vikarai தொடர்பான விவகாரங்களை யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சில தேரர்கள் தங்களுடைய கருத்துக்களாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். நயினாதீவு தேரர் குறிப்பிடுகிற போது, நயினாதீவு விகாரையினுடைய விகாராதிபதி குறிப்பிடுகிற போது, குறித்த அந்த Thissa vikarai அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த விகாரையும் பிக்குவிற்குரிய அந்த தங்குமிடத்தையும் தன்னிடம் கொடுப்பார்களாக இருந்தால் மிக முக்கியமாக அவர்கள் பின்பற்றுகின்ற அந்த அமைப்பினூடாக அங்கே காணப்படுகின்ற இரண்டு பிரிவுகள் காணப்படுகின்றன என்று சொல்லியும், அமரபுர நிக்காயா என்று அழைக்கப்படுகிற அந்த பிரிவிற்குள்ளே இரண்டு பிரிவுகள் காணப்படுகின்றன என்று சொல்லியும், குறித்த நயினாதீவு விகாரையினுடைய விகாராதிபதி ஒரு பிரிவு என்று சொல்லியும், Thissa விகாரையினுடைய விகாராதிபதி இன்னும் ஒரு பிரிவு என்று சொல்லியும், தன்னுடைய பிரிவிற்குள்ளே இந்த குறித்த Thissa விகாரையினுடைய தற்போதைய விகாராதிபதி அந்த குருப்பட்டத்தை பெற்றுக்கொள்வாராக இருந்தால் தன்னுடைய நிர்வாகத்திற்கு கீழே இந்த Thissa vikarai அவரிடம் நான் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியும், அந்த குறித்த விகாரைக்குரிய சிறிய நிலப்பரப்பு, அந்த விகாரைக்குரிய அந்த சிறிய நிலப்பரப்பை மட்டும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய பேரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஏற்கனவே இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த Thissa விகாரையினுடைய காணிகளை குறித்து தற்போதைய விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற யாருடைய நிலத்தில் அது அமைக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த குறித்த காணி உரிமையாளருக்கு தன்னுடைய அந்த விகாரை காணியை தான் கொடுப்பேன் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் தொடர்பாக சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய சாதக பாதக நிலைமைகள், அது மட்டுமன்றி காணி உரிமையாளர்கள் இந்த விடயம் தொடர்பாக முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். அது அவர்களுடைய ஒரு உரிமை. இந்த இடத்திலே நான் குறிப்பிட வருகின்ற விடயம் என்னவென்றால், இந்த விடயம் தொடர்பாக தெற்கிற்கு கருத்துக்கள் எடுத்துச் செல்லப்படுகிற போது சில அரசியல் தலைவர்கள் இவற்றிற்கு தங்களுடைய எதிர்வினைகளை ஆற்றியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக மொட்டு கட்சியினுடைய அமைச்சர், அதாவது பொதுஜன பெரமுனவனுடைய முக்கியஸ்தரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமாகிய ஜானக வக்கும்புர தெரிவிக்கிற போது, இந்த திஸ்ஸ விகாரையை இடித்தளிப்பதற்கு நாங்கள் ஒரு பொழுதும் இடமளிய மாட்டோம், அதாவது இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே நேரத்திலே திஸ்ஸ விகாரையை சுட்டி இருக்கின்ற காணிகள் எல்லாமே அந்த விகாரைக்குரிய காணிகள் தானா, ஆகவே அந்த காணிகளையும் நாங்கள் விடுவிக்க மாட்டோம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நயினாதீவு விகாராதிபதியினுடைய அந்த உரைக்கு எதிர்வினை ஆற்றுவதாகத்தான் இந்த உரையை அவர் வெளிப்படுத்த இருக்கிறார். இன்னும் ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையிலே சிங்கள மக்களுக்கும் பௌத்தத்திற்கும் முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களுக்கு தெரியாதா, தமிழ் அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா என்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். அப்படியானால் நாங்கள் உங்களுடைய காணிகளுக்குள் அத்துமீறி விகாரைகளை கட்டுவோம், காணிகளை அபகரிப்போம், பௌத்தத்தினுடைய பேரால் அவற்றை நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது அவருடைய கருத்து. அதே நேரத்திலே இந்த காணியை ஒப்படைப்பது தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திலே ஒரு உரையாடல் ஒன்று மாவட்ட செயலாளருக்கும் காணி உரிமையாளர்களுக்கும் இடையிலே வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே காணி உரிமையாளர்களோடு ஒரு சுமூகமான நிலைப்பாடு எட்டப்பட்டிருப்பதாக மாவட்ட செயலகத்தை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மாவட்ட செயலகத்தினுடைய ஊடகப் பிரிவு அதனை உத்தியோகபூர்வமாக வெளிப்படுத்தியிருந்தது. ஆனால் குறித்த விடயம் தொடர்பாக காணி உரிமையாளர்களோடு நாங்கள் தொடர்புகளை மேற்கொண்ட போது அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், கட்டம் கட்டமாக காணிகளை விடுவிப்பதாக இருந்தால் நீங்கள் எப்பொழுது விடுவிப்பீர்கள், எப்படி அந்த காணிகளை விடுவிப்பீர்கள் என்பது தொடர்பான விளக்கத்தை நீங்கள் தெளிவாக தர வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு இணக்கப்பாடற்ற ஒரு நிலைமைதான் அங்கே எழுந்திருந்தது என்பதை அவர்கள் வெளிப்படுத்தி நிற்கிறார்கள். அது மட்டுமன்றி ஒரு குறித்த காணி உரிமையாளரோடு நாங்கள் உரையாடுகிற போது அந்த காணிக்குள்ளே இருக்கின்ற அரச மரம், அது மட்டுமன்றி இந்த கிணற்று பகுதி, இவற்றை விட முடியாது என்று சொல்லி குறித்த பிக்கு குறிப்பிட்டிருப்பதான அந்த செய்திகளையும் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். பின்னதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் குறித்த திஸ்ஸ விகாரையினுடைய விகாராதிபதியை வந்து சந்தித்திருந்தார். அதிலும் விகாராதிபதி ஒரு விடயத்தை குறிப்பிட்டதாக ஊடகங்கள் செய்திகளை வெளிப்படுத்தி இருந்தன. இந்த விடயம் தொடர்பாக தான் முடிவுகளை எட்ட முடியாது, இந்த விடயம் தொடர்பாக பௌத்த பீடத்தினுடைய உயர்மட்ட பீடங்கள் தான் முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டதாகவும் அந்த செய்திகளை காண முடிகிறது. அப்படியானால் இன்னும் ஒரு இடத்திலே இந்த விடயம் தொடர்பாக பொதுஜன பெரமுன தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிற போது ஒரு விடயத்தை இன்னமும் குறிப்பிட்டிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற விகாராதிபதிகள் எல்லோருமாக ஒருமித்து ஒரு கருத்து நிலைப்பாட்டிற்கு வர வேண்டுமா, ஏனென்றால் அது அவர்களுக்கு சாதகமாக அமையும் என்பதை அவர்கள் நன்கு புரிந்து கொண்டு அப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விடயத்தை ஏன் இங்கே நான் அழுத்தி குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், எல்லோரும் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்லி மக்களுடைய காணிகளிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரை தொடர்பாக தெற்கிலே இருந்து அரசியல் குரல்கள் எழுகின்றன. ஆனால் கடந்த சனிக்கிழமை பௌர்ணமி தினத்திலே அமைக்கப்பட இருந்த புதிய புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக அங்கே சர்ச்சைகள் எழுந்திருந்தன. குறித்த விகாராதிபதி அங்கே எந்த விதமான கட்டுமானங்களும் மேற்கொள்ளப்படாது என்பதை உறுதிப்படுத்தி இருந்தார், வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் அங்கே புத்தர் சிலை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மறைமுகமாக மக்களுக்கு ஒரு கருத்தை குறிப்பிட்டுவிட்டு திரைக்கு பின்னால் இன்னும் ஒரு செயற்பாட்டை செயற்படுத்துவதற்கு அவர்கள் தயாராக இருந்திருக்கிறார்கள். மக்கள் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒப்பீட்டளவிலே இம்முறை மக்கள் திரட்சி என்பது அங்கே அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பெரும் போலீஸ் படை அங்கே காவலிலே நின்றது மக்களை தாக்குவதற்கு தயாராக. முன்னதாக ஒரு போலீஸ் வாகனம் ஒன்று அந்த இடத்தை கடந்து செல்லுகிற போது தகாத வார்த்தைகளால் மக்களை பேசிவிட்டு சென்ற அந்த காட்சிகளையும் காண முடிந்தது. மக்கள் அங்கே கூடுவதற்கு முன்பாக விசேட அதிரடி படையினருடைய ஒரு ஊர்வலம், அவர்களுடைய அந்த வாகன அணிவகுப்பு கூட அங்கே இடம்பெற்றதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த இடத்திலே மக்கள் குழுமுகிற போது வீதியை மறைத்து ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள முடியாது, வீதியினுடைய மருங்கில் தான் மக்கள் நின்று கொண்டிருந்தார்கள். ஆகவே மக்கள் அதிகமாக குழுமினால் அவர்களுக்கு அங்கே நிற்பதற்கான இடம் தேவை. ஆகவே அருகிலே இருந்த ஒரு காணியினுடைய உரிமையாளர் தன்னுடைய காணியை திறப்பதற்கு முயற்சி செய்தார். ஆனால் அந்த திறப்பு மாறி இருக்கிறது. ஆகவே அந்த பூட்டை உடைத்து தன்னை மக்களை உள்ளே விடலாம் என்பது அவர்களுடைய தீர்மானமாக இருந்தது. அதை மேற்கொள்வதற்கு செல்லுகிற போது போலீசாராலே களத்திலே ஏற்கனவே இறக்கிவிடப்பட்டிருந்த ஒரு போலீஸ், அங்கே இரண்டு போலீசார் கடமைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். யூனிஃபார்ம் அற்று, அதாவது போலீஸ் சீருடை அணியாமல் களத்திலே இருந்தார்கள். அந்த இருவரும், ஒருவர் புகைப்பட கருவி இயக்கி கொண்டிருந்தார், இன்னும் ஒருவர் ஒளிப்படங்களை, அதாவது ஒளி ஒளி நாடாக்களாக பதிவு செய்து கொண்டிருந்தார். அவரில் ஒருவர் அங்கு வந்து அங்கு நின்ற ஒரு போலீஸ் அதிகாரியிடம் அந்த கதவை உடைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்கிற தகவலை பரிமாறினார். அந்த விடயத்தை நான் அவதானித்துக் கொண்டிருந்தேன் களத்திலே. உடனே அடுத்த போலீஸுக்கு அது அங்கே பதில் வழங்கப்பட்டு சென்று அதை பார்க்க சொல்லி அங்கே சென்று உடைக்க முடியாது என்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் இருந்தார்.
அது எந்த அது நாங்க பார்த்தோம். அது நாங்க பார்த்தோம். நாங்க பார்த்தோம். சரியா?
காணி எங்கண்டடா திறக்க சொல்லி சொல்ல இல்லை.
You like broken.
அந்த காணியினுடைய உரிமையாளர் அம்மா ஒரு விடயத்தை குறிப்பிட்டார், உடைக்க வேண்டாம், நான் திறப்பை தருகிறேன் என்று சொல்லி அவர் அந்த திறப்பு மாறி கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவே சரியான திறப்பை கொண்டு வந்து அந்த காணியை திறந்து மக்களை உள்ளே விடுவதற்கான ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்திருந்தார்கள் என்பதும் இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட வேண்டிய விடயம். இங்கே இடம்பெறுகின்ற இந்த போராட்டம் என்பது அந்த பதினாறு பேருடைய போராட்டம் அல்ல. இது இந்த நிலத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற திட்டமிட்டு ஏற்படுத்தப்படுகின்ற சிங்கள பௌத்த மயமாக்கலுடைய ஒரு வடிவம்தான் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த இடத்திலே கூடியிரு அதாவது அன்றைக்கு கூடியிருந்த மக்களுடைய எண்ணிக்கை என்பது இன்னும் பல மடங்காக அதிகரித்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதை இங்கு வாழுகின்ற ஒவ்வொரு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இது இன்றைக்கு தையிட்டியில் இடம்பெற்ற இந்த விடயம் நாளைக்கு பலாலியிலே இடம்பெறும், நாளைக்கு கிளிநொச்சியிலே இடம்பெறும், வவுனியாவிலே இடம்பெறும், Mannar இலே இடம்பெறும், ஏன் அம்பாறையிலே மட்டக்களப்பிலே என்று சொல்லி அது இடம்பெற்று கொண்டுதான் இருக்கிறது. இன்னமும் அதிகரிக்கப்படும். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். சமூக வலைதளங்களிலே இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசப்பட்டது. குறித்த நாளிலே ஒரு மிக முக்கியமான பெயர் சொல்லத்தக்க ஒரு வணிக நிலையம் ஒன்று இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. அங்கே குழுமியிருந்த மக்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலே பேச்சுக்கள் உலவின. ஆனால் இளைஞர் யுவதிகளுடைய இந்த கூடுகை என்பது அரசியல் தளத்திலே ஒரு வீழ்ச்சி அல்லது இந்த அரசியல் நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் அவர்கள் இருக்கிறார்களா என்கிற கேள்வியும் சமூக வலைத்தளங்களிலே உலவியிருந்தன. ஆனால் இன்னும் ஒரு கருத்தும் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அது இளைஞர் யுவதிகளை எப்படியேனும் இவ்வாறான தமிழ் தேசிய நிலைப்பாடுகளோடு பயணப்பட வைக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவர்களையும் இழுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு என்பது இங்கே குழுமிய மக்களுடைய அரசியல் தலைவர்களுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதும் கோரிக்கையாக இருந்தது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு கருத்தும் அங்கே முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது தையிட்டியிலே இன்றைக்கு எழுந்திருக்கின்ற இந்த விகாரை என்பது கடந்த பல ஆண்டுகளாக தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே காணப்பட்ட மௌனம்தான் இதற்கான சாதகம் என்று சொல்லியும் சிலர் சமூக வலைத்தளங்களிலே கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். மிக முக்கியமாக கடந்த ஏழு ஆண்டுகளிலே இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கால பகுதியிலே மைத்ரிபால ரணில் ஆட்சி என்பது நாட்டிலே நிலவியது. மைத்ரியினுடைய நல்லாட்சி என்கிற ஒரு போர்வையிலே தான் இங்கே அடிக்கல் நாட்டப்பட்டது. நல்லாட்சிக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் உங்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே இருந்த தமிழ் அரசியல் தலைவர்கள். ஆகவே இங்கே அடிக்கல் நாட்டப்பட்ட போது தமிழ் அரசியல் தலைவர்கள் அந்த இடத்திலே நல்லாட்சியிலே அழுத்தத்தை பிரயோகித்திருக்கின்ற அந்த நிலைமை என்பது மிகவும் குறைவு என்பது மக்களுடைய இன்னும் ஒரு கருத்தாக இருக்கிறது. அதே போன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கால பகுதியில் கோட்டபாய ராஜபக்சவனுடைய காலத்தில் இந்த கட்டுமானங்கள் துரிதப்படுத்தப்பட்டன. அங்கே காணப்பட்டிருந்த, அதாவது இந்த பிரதேசங்களிலே காணப்பட்டிருந்த கோவிட் நிலைமைகளை பயன்படுத்தி கட்டுமானங்களை இராணுவத்தினர் துரிதப்படுத்தி இருந்தார்கள். பின்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கால பகுதியிலே ரணில் விக்ரமசிங்கவனுடைய காலப்பகுதி, அவரை நரி என்று பொதுவாக தமிழ் மக்கள் அழைத்திருந்த போதும் அவரோடு இணைந்து அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்த எங்களுடைய தமிழ் தலைவர்களும் இல்லாமல் இல்லை. ஆகவே அவருடைய காலத்தில் தான் இந்த விகாரை முழுமை பெற்றது. அப்படியானால் இந்த தரப்புகளோடு அழுத்தத்தை கொடுத்து பேச்சுவார்த்தைகளை நடாத்தாமல் விட்டது யாருடைய தவறு என்கிற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அதே நேரத்திலே குறித்த விகாரை தொடர்பாக சில அரசியல் தலைவர்களும் கருத்துக்களை தெரிவித்தார்கள் என்கிற விடயமும் இந்த இடத்திலே குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்கிறதாகவே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் இன்றைக்கும் முன்னேற்பாடுகளோடு பயணப்பட்டு ஒரு விடயம் நிகழ்த்தப்படுவதற்கு முன்பாக அழுத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். மக்களை மக்கள் திரட்சியாக எழுப்புவதற்கான, கட்டி எழுப்புவதற்கான அந்த செயற்பாடுகளிலே அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதும் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த Thiyeddy vikarai விவகாரம் என்பது தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இயங்கி வருகின்ற அரசியல் கட்சிகளுடைய கடந்த ஏழு ஆண்டு காலத்தினுடைய அரசியல் மௌனத்தினுடைய அறுவடை என்று சொல்லியும் சமூக வலைத்தளங்களிலே சில பதிவுகளை அவதானிக்க முடிகிறது. இந்த விடயங்களை ஏன் நான் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறேன் என்றால், எஞ்சியிருப்பது தமிழ் மக்களுக்கான கொஞ்ச நிலம்தான் இருக்கிறது. அந்த நிலத்திலும் சிங்கள பௌத்தத்தினுடைய பெயரால் கட்டுமானங்கள் இடம்பெற்று வருகின்றன. வவுனியாவிலே கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்திலே இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும். திருகோணமலையிலே Keniya வெந்நீர் ஊட்டிலே என்ன நடக்கிறது என்பது தெரியும். திருகோணமலையிலே Malai Neeli Amman என்று அழைக்கப்படுகிற ஒரு ஆலயத்திலே அந்த மலையிலே இருந்த அம்மனை வீதியிலே தூக்கி எறிந்துவிட்டு அங்கே விகாரையை கட்டி வைத்திருக்கிறார்கள். வீதியிலே இருக்கிறது அம்மன் சிலை, வீதியிலே இருக்கிறது அம்மனுக்கான வழிபாட்டிடம். ஆக இவ்வாறு வடகிழக்கு பிரதேசங்களெங்கும் திட்டமிட்ட அடிப்படையிலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த விடயங்கள் தொடர்பாக அரசியல் தலைவர்களுடைய மக்களுடைய பங்களிப்பு என்பது எந்த அளவுக்கு மக்கள் திரட்சியாக எழுகிறதோ அங்குதான் இவற்றுக்கு எதிரான போராட்டங்களை நிகழ்த்தக்கூடிய, இருக்கின்ற நிலத்தையேனும் பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த ஏது நிலைகளை ஏற்படுத்தும் என்கிற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே குறிப்பிட்டு கொண்டு, இந்திய இராணுவ தளபதி உபேந்திர திவேதி மூன்று நாட் பயணமாக ஜனவரி ஏழாம் திகதி இலங்கைக்கு வர இருக்கிறார். முன்னதாக இந்த தையிட்டி போராட்டம் இடம்பெற்று சில தினங்களில் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இங்கே வந்து சென்றிருந்தார். இந்த பின்னணியிலே இராணுவ தளபதியும் இங்கே வர இருக்கிறார். இந்தியா இலங்கை மீது கொண்டிருக்கின்ற அந்த அதிகார வேட்கையினுடைய ஒரு தளமாக இது பார்க்கப்படுகிறது.
இந்திய இராணுவம் இலங்கையிலே மீட்பு பணிகளுக்கு கடந்த அனர்த்த காலங்களிலே மீட்பு பணிகளுக்கு உதவி இருந்தது. இந்த பின்னணியிலே ஒரு ராஜதந்திர பயணமாக இந்திய இராணுவ தளபதியினுடைய அந்த பயணம் என்பது அமையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடத்திலே கடந்த ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகையின் பின்னர், அதாவது அவர் வந்து சென்ற அந்த காலப்பகுதிக்கு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகத்தான் தையிட்டியிலே மக்கள் போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்து மதகுருமார் தாக்கப்பட்டிருந்தார்கள். மிக முக்கியமாக வேலன் சுவாமிகள் மிலேச்சத்தனமாக தாக்கப்பட்டு போலீசாராலே அரெஸ்ட் பண்ணப்பட்டிருந்தார். அதாவது நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். நீதிமன்றத்திலே அங்கே அவருக்கான விடுதலைக்கான அந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டு அவர் வெளிவந்திருந்தார். இன்றைக்கு அதற்கான அந்த வழக்குகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வழக்கிலே ஆஜராகுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
விகாரையிலே நடைபெற்ற அமைதி வழி போராட்டம் சம்பந்தமாக இன்றைக்கு மூன்று அல்லது நான்கு வழக்குகள், அஞ்சு ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன.
நான்.
பலருக்கு எதிராக இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அதிலே பிரதேச சபை தவிசாளர் திரு சோமசுந்தரம் சுவிதனுக்கும் மற்ற பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் வேறு சிலருக்குமாக நான் ஆஜரானேன். சிரேஷ்ட சட்டத்தரணி திரு ஸ்ரீகாந்தா அவர்கள் வேறு சில ச சந்தேக நபர்களுக்காக ஆஜராகியிருந்தார்.
இது எவ்வாறு இருந்தாலும் ஒரு இந்து மதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு துறவி தாக்கப்பட்டதற்கு யாழ்ப்பாணத்தில் இருந்த இந்திய துணை தூதரகம் எந்த விதமான ஆட்சேபனைகளையும் வெளிப்படுத்தவில்லை. ஜெய்சங்கர் பாஜகவினுடைய அந்த ஆட்சியிலே இங்கே வந்திருந்த போதும் அவரும் எந்த விதமான கருத்து நிலைப்பாடுகளையும் வெளிப்படுத்தி இருக்கவில்லை. அவருக்கு இலங்கை அரசு ஒரு மறைமுகமான செய்தியை சொல்லி இருக்கிறது. நீங்கள் எங்கு வந்தாலும் எங்கு சென்றாலும் உங்களுடைய நிலைப்பாடு இதுதான் என்பதை வெளிப்படையாகவே இந்த தாக்குதலின் மூலமாக சொல்லி இருக்கிறது என்கிற அந்த நிலைப்பாட்டையும் அறிய முடிகிறது. இப்படி இருக்கின்ற பட்சத்திலே இந்தியாவுடைய நிலைப்பாடு என்பது மதம், அதாவது இந்து மதம் என்பதற்கப்பாலே அந்த இந்து கல்ச்சர், அதாவது இந்து நாகரீகம் என்பதைத்தான் அல்லது இந்து வாழ்வியல் என்பதைத்தான் அவர்கள் அடிப்படையாக கொண்டு செயற்படுகிறார்களா, இந்து பௌத்தம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு செல்ல முற்படுகிறார்களா என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது. இதனுடைய பின்னணியில் தான் வடகிழக்கிலே விகாரைகள் புனரமைப்பதற்கான நிலைப்பாடுகளோடு, அதாவது நீங்கள் பூசைகளை நிகழ்த்துங்கள், பூக்களை கொண்டு செல்லுங்கள், வழிபடுங்கள், விளக்கேற்றுங்கள் என்கிற ஒரு அடிப்படையிலே, அது பௌத்தமாக இருக்கட்டும் அல்லது இந்து மதமாக இருக்கட்டும் என்கிற ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் பயணப்படுவதற்கு முயற்சிக்கிறார்கள். இதன் மூலமாக வடக்கு கிழக்கை அல்லது வடக்கு தெற்கை முழு இலங்கையும் தங்களுடைய ஒரு நியாய ஆதிக்கத்திற்கு கீழே வைத்திருக்க முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அதன் வழியாகத்தான் அவர்கள் பயணப்படுகிறார்கள் என்கிற விடயத்தை இந்த இடத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது என்கிற அந்த நிலைப்பாட்டையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக இந்த விடயம் தொடர்பாக தமிழ் அரசியல் தரப்பிலே பயணப்படுகின்ற அரசியல் தலைவர்களும் சரி மக்களும் சரி புரிந்து செயற்பட வேண்டியது இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. நாங்கள் உரையாடுவதற்கு இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. Mannar இலே, அதாவது இந்த ராமர் பாலம் என்கிற ஒரு விடயம் வரலாற்றினுடைய சான்றாக, கலாச்சாரத்தினுடைய சான்றாக இருக்கிறது. ஆகவே இந்த ராமர் அணை தொடர்பாக வடமாகாண சுற்றுலா பணியகம் ஒரு பெயர் பலகை ஒன்றினை நாட்டியிருக்கிறது. அந்த பெயர் பலகைக்கு Mannar இனுடைய கிறிஸ்தவ அமைப்புகள் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றன. இது வரவேற்கத்தக்க விடயம் அல்ல. மத ரீதியாக பிளவுபடுவது என்பது இனத்தை பிளவுபடுத்துவதற்கு சமனானது. ஆகவே Mannar இல் இருக்கின்ற கிறிஸ்தவ மத அமைப்புகள், பாதிரியார்கள் இந்த விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே வரலாறு இருக்கிறது. ஆகவே அந்த வரலாற்றினுடைய அடிப்படையில் ராமாயண கதைகள் அங்கே பேசப்படுகின்றன. ஆகவே அந்த சித்திரங்கள் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே Mannar இலே மடு தேவாலயம் இருக்கிறதா, மடுவனுடைய வரலாற்றை அந்த எல்லை பகுதிகளில் இடுகிற போது அதை சைவ மக்கள், இந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு மனநிலைக்கு அங்கே வாழுகிற மக்கள் வர வேண்டும். அதுதான் ஒட்டுமொத்த தமிழ் பேசுகிற சமூகம் என்கிற ஒரு அடிப்படையிலே எங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்து கொண்டு இந்த விடயம் தொடர்பாக மற்றொரு சமகாலத்திலே விரிவாக உரையாடலாம் என்கிற விடயத்தையும் பதிவு செய்து கொண்டு சந்திக்கலாம் மற்றொரு சமகாலத்தோடு.